ஹாய், இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச சூப்பர் டேஸ்டான பூந்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டான ஷேப்போடு வந்தது. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, கொஞ்சமாக salt and yellow food colour வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே தண்ணி ஊற்றி நல்லா விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இதை வந்து நம்ம தோசை மாவுக்கு அடுத்த பதத்துக்கு கரைச்சிக்கணும். தோசை ஊற்றுறதுக்கெலாம் கரைச்சிப்போம்ல, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கணும். இதை தூக்கி இப்படி விடும்போது அது ட்ராப் ட்ராப்பாக விழும். அந்த டிப் அதுதான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு சுகர் சிரப் ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சுகர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சிக்கலாம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம டேரெக்டாகவே ஸ்டவ்வில் வச்சுட்டு இதை நல்லா கரைக்கணும். இது நல்லா கொதி வந்து நம்ம கையால் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்பி பதம் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது பெர்ஃபெக்ட்டு. ஸோ நம்ம இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஆயில் விட்டு நல்லா ஹீட்டானதுக்கு அப்புறமா ஒரு ஜல்லிக்கரண்டியில் குழிக்கரண்டியால் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த மிக்ஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா தேய்க்கணும். அப்போ நமக்கு வந்து பெர்ஃபெக்டான ஷேப்பில் வந்து நமக்கு பூந்தி வந்து கிடைக்கும். இந்த பூந்தியை ரொம்ப ஓவராக குக் பண்ணிடக்கூடாது. ஒரு 2-3 செகண்ட் மட்டும் திருப்பி விட்டுட்டு உடனே எடுத்துடலாம். இப்படி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம உடனே நான் வந்து பூந்தியை திருப்பி போட்டு உடனே எடுக்க ஆரம்பிச்சிடணும் ஆயிலிருந்து. இல்லை அப்படின்னா ரொம்ப கிறிஸ்பி ஆயிரும். அப்போ அது காரா பூந்தி மாதிரி ஆகிடும். இப்படியே எல்லா மாவையும் நம்ம வந்து பூந்தி பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிது. சூப்பராக பர்ஃபெக்டான ஷேப்லேயும் கிடச்சிருக்கு பாருங்கள், நல்லா ரவுண்டாக. ஆயில் எந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு கரெக்டாக அந்த உருண்டையாக கிடைக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த சுகர் சிரப்பை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு நட்ஸ் எதுவும் தேவை அப்படின்னா நெய்யில் பொரித்து போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா ஆறி போயிடும். அப்போது கடைகளெல்லாம் கிடைக்கிற மாதிரி உதிரி உதிரியாக பூந்தி வந்து நமக்கு கிடச்சிரும். இது குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். பல்லில்லாத குழந்தைங்க கூட இதை எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், 1/2 அன் ஹவர் கழித்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா பெர்ஃபெக்டான ஷேப்பில் வந்து கிடச்சிருச்சு பூந்தி. அவ்வளோதாங்க, பூந்தி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.